சோறு கறியெல்லாம் ஆக்கிட்டீங்களாக்கா? ஆமாம், நூறுரூவாய்க்கு சாலை மீன் வாங்கி தான் கறியாக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். என் மருமவ தான் வீடு வீடாக கதை பேசுறதுக்கு போயிடுவா, நான் தான் வீட்டில் இருந்து வேலை செய்வேன். உங்கள் மருமவ நல்லா சோறு கறி ஆக்கிருமே, என்ன இன்னைக்கு நீங்கள் சோறு கறி ஆக்கணுங்கிய? ஆமாம்மா, என் மருமவன் நான் தான் காலேஜுக்கு பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கேன்னு சொல்லிக்கிட்டு போனான். நேற்று இளவெடுத்தவன் நேற்று சாயங்காலம் போயிட்டு காலையில் விடிஞ்சதுன்னு தான் வந்தா. வந்துட்டு வீட்டில் வேலையே செய்வான்னு பார்த்தா குளிச்சுட்டு எடுத்துட்டு உடனே கிளம்பி போயிட்டா. ஒரு டம்ளர் காப்பியை மட்டும் குடிச்சிட்டு, வயிற்றுக்கு நீங்கள் என்னன்னாலும் பார்த்துக்கிடுங்க, நான் காலேஜில் கொண்டு போய் பிள்ளைகளை சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன் அவனும் அந்த ஆளை தோட்டத்துக்கு போயிட்டா இருந்துச்சு. அவனும் காலையில் தின்னுந்துங்க அமையும், நான் என்னையும் பார்த்துக்கிட்டேன்னு. எனக்கு வேற மனசே கேட்கல. அந்தால நான் சோறு கறியெல்லாம் செஞ்சு கொடுத்து விடியேன்னு அந்தால சரின்னு போனான். இப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட தான் மீன் கறியை கொண்டுட்டு சோறையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு மதியத்துக்கு அனுப்பி விட்ருக்கேன். ஆமாம் காயத்ரிக்கோ, ஐயா மீன் வாங்கும்போது நானும் அவியில பார்த்தேன். அப்போ இவ என்ன மீன் வாங்கிட்டு போறான்னு கேட்கும்போது மருமவா எப்படி காலேஜுக்கு பிள்ளைகளை சேர்க்க போறான்னு சொன்னாவ. அப்போ என் வீட்டில் உள்ள கழுதையும் உங்க வீட்டு கழுதையும் தான் ஆஸ்பத்திரியிலே கிடையா கிடக்குதுவ. ஆமா, எங்க கேட்கலுவ சொன்னா சொல் பேச்சு எதனா நம்ம பேச்சு கேட்கணும்ல. அவங்களுக்கு சோக்காளிவ கூட்டம் சரியில்லை, அதான் இப்படி போய் கிடக்காளுவ. அப்படி சொல்லுங்க. நானும் இதை தான் என் முவங்கிட்ட சொல்லியேன். அவன் கேட்கவே மாட்டேங்கானே. அவன் ஒழுங்கா இருந்தா இவன் ஏன் போய் இப்படி கிடக்க போறா சொல்லுங்க. அந்த பிள்ளைக்கு தாய் தோப்பம் இல்லையா, அதான் இவ்வளோ போய் இப்படி கிடக்காளுவே. என்னதான் தாய் தோப்பம் இல்லைனாலும் இவ்வளோ போய் அங்கே போய் கிடக்காளுவல கிடையா. இவ்வளோ குடும்பத்தை போய் யாரு பாப்பான்னு போய் கிடப்பாளுவே. இவளுக்கு ஒரு பச்சை பிள்ளை இருக்கு, இவங்க மருமகளுக்கு ஒரு பிள்ளை இருக்கு. அதெல்லாம் யாரு வயிற்றுக்கு கொடுத்து தூங்க வச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவா? அதெல்லாம் யோசிக்காண்டாமா இவ்வளோ. இவளுக்கு என்ன பெரிய குமரியா இருக்கா? பெரிய குமரி இருந்தால் அதுவளே பல்ல தேய்ச்சி குளிச்சு கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு போகும்னு அனுப்ப நம்ம தானே அனுப்பி விடணும். அதெல்லாம் அவ்வளோ யோசிக்காண்டாமா? அப்போ நான் வர முடியாது கொஞ்சம் பார்த்துக்கிடுங்கன்னு நம்மளுக்கா ஃபோன் பண்ணி சொல்லி அழுவே. நம்மளுக்கும் ஃபோன் பண்ண மாட்டேங்காளுவே, பிரியனுக்கும் ஃபோன் பண்ணி ஒழுங்கா சொல்ல மாட்டேங்காளுவே. அவ்வளோ இஷ்டத்துக்கு இருக்காளுவே. அது ஏன் தப்புங்க? ஒரு வார்த்தை எத்தை பார்த்துக்கிடுங்க, பிள்ளைய ஒழுங்கா பார்த்துக்கிடுங்க, நாங்கள் வர இப்படி ஆகும் அப்படி சொல்லி எதுக்கு என்னக்கு? ஆமா, இதுக்கு தான் எனக்கும் ஆத்திரமா வாரது. எல்லாம் இவங்க கொடுக்க இடம்க்கு, அதனால தானே அவ்வளோ தெரிஞ்சு தானே போய் அங்கே இருக்காளுவே. அது சரிதான்.
அடைய குட்டி பையா, இங்க பாரு, இப்போ ஒரு பாட்டி வரும். அந்த பாட்டி வந்து உன்னை தூக்கிச்சின்னு வையி, அது மேலே உச்சா போய் விட்டுரு என்ன?
யார் பெரிய பொண்ணு அவன் எப்படி கவனிக்கான்னு?
வேற என்ன, சித்தி தான் தினமும் அவன்கிட்ட உட்கார்ந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டேனே, வேற அவன் கவனிக்க தானே செய்வான் என்னைய. என்னம்மா சரியா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. ஒரு குள்ள பாட்டி வரும், குள்ளமணி மாதிரி உன்னைய தூக்கி கொஞ்சம் கொஞ்சம் போது அது மேலே உச்சா போய் துணியெல்லாம் ஈரமாக்கி விட்டுரு என்ன? சீ போய் வச்சா இன்னும் சந்தோஷம்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது தங்கம். உன் பெரிய சித்தி இப்படிதான் ஏதாவது வேண்டாத வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பா. அதான் உனக்கு அப்படியே சொல்லிதாரா. அவ சொல்லியதெல்லாம் கேட்காத ஐயா. என்ன
அவன் நான் சொல்லியதை தான் கேட்பான் பாரு.
கேட்கக்கூடாதியா? அம்மா சொல்லியதை மட்டும்தான் கேட்கணும்.
உங்கள் அம்மா சொல்கிறத கேளு. இப்போ இந்த ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லியதை செய் என்ன?
இந்த உமா எங்கே இன்னும் காணோம்? பத்திராளி அக்கா வெளியே நின்று தானே ஃபோன் பண்ணாவண்ணா.
இது எங்கே ரோட்டில் போய் வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்குதோ என்னமோ.
நீ ஆஸ்பத்திரி பேரை தெளிவாக சொல்லியிருப்பல்ல. அப்போ அவிய ஆஸ்பத்திரி வாசல்ல தானே வந்து ஃபோன் பண்ணியிருப்பாவ, எந்த பக்கம் வரணும் என்ன எத்தனை ரூமுன்னு.
எங்கே இந்த உமா என்னைய பேச விட்டா? எங்கள் மைனி தான் போன பிடிங்கி அவள் பேசுனா வந்துட்டாவ, நான் தான் கூட போகிறேன்னு சொல்லி ஓடுனா. எங்கே போச்சோ? வரட்டும் வரட்டும், பொறுமையாக வரட்டும் ரெண்டும்.
எனக்கே எப்போ வீட்டுக்கு போகலான்னு தான் இருக்குது. இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிட்டா கூட சந்தோஷம்தான்.
எப்படியும் ஆஸ்பத்திரியில் மூணு நாள் வச்சு பார்த்து தான் அனுப்புவாவ.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் கேட்டதுக்கு அப்படி தான் சொல்லிட்டாவலாம். பாவம் அந்த மனுஷனை வேலைக்கு போங்கனாலும் போக மாட்டேங்காரு. ஏதாவது வாங்கணும் போகணும் வரணும்னா தேவைப்படுவேன்லான்னு வெளியே காத்தே கிடக்காரு. அதுக்காகவாவது முத வீட்டுக்கு போகணும்னு பார்க்கேன்.
ஆமாம், கோவிந்தண்ணனும் பாவம் தான் பத்தியா. நாங்கள் உள்ளாவது இங்கே உள்ளே கிடக்கோம், அவரு பாவம் வெளியே கிடக்காரு.
ஆமாம், வெளியே இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க உள்ளே போட்டுட்டு போய் உட்காந்துருக்காரு. இல்லாட்டினா பிள்ளைய மட்டும் வெளியே விடுறதா இருந்தா ஐயே பிள்ளையும் தூக்கிட்டு போய் உட்காந்துருப்பாரு. நீங்கள் என்னையும் போங்கன்னு.
வாங்க வாங்க, இந்த ரூம் தான் பத்திராளியக்கா, உள்ள வாங்க.
எங்க பத்திராளிக்கா வந்துட்டாவளோ?
ஆமா இளிச்சவாச்சி, இந்த வாராவ. பத்திராளியக்கா என்னமோ வெயிட்டா கொண்டாராவ பேரு.
வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா தான் இருக்கோம். நீயும் தாயும் பிள்ளையும் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா?
ஆமாக்கா நல்லா இருக்கோம். இந்தா இங்க இருக்கான் பையன் பாருங்க.
பத்திராளியக்கா கொண்டாங்க கொண்டாங்க, பையன் இந்த பக்கம் பார்க்க வாங்க. ஆ இந்த வாரேன் இரு. இந்தாளா, இது அங்க வை. என்னதுக்கோ நிறைய வாங்கிட்டு வந்திருக்கியல, என்னது இது? இதெல்லாம் அந்த சூட்கேஸ்குள்ள என்ன இருக்கும் தெரியலடா. அதெல்லாம் என் மோவையும் தான் வாங்கி தந்து விட்டான். ஓஹோ,
என்னக்கா இவ்வளோ போட்டு வாங்கிட்டு வந்திருக்கியே?
அது ஒண்ணும் இல்லம்மா, என் மோவையும் தான் கொண்டு வந்துங்க உடங்குடியில விட்டான் பத்துக்க. அவன் தான் வாங்கி தந்து விட்டான். இப்படி பிள்ளைய பார்க்க போறேன்னா அந்த இதெல்லாம் வாங்கி கொண்டு போன்னு சொல்லி தந்து விட்டான். துணிமணி தான் எடுக்கணும்னு பார்த்தேன். அவன் அப்புறம் நான் எடுத்துட்டு பார்க்க வரேன், இப்போ நான் ஒரு அவசர வேலையா போறேன், இதை கொண்டுட்டு பார்க்க போயிட்டு வரேன்னு சொல்லி என்னமோ வாங்கி தந்து விட்டான். என்னென்ன இருக்குன்னு எனக்கே தெரியாதுமா, நீ அப்புறம் பார்த்துக்க என்ன.
ஆ சரிக்கா, இந்தா பையனை பாருங்க.
என் ராஜா, என் கண்ணு குட்டி, பெரியம்மைய பாருங்க. என் தங்கம் வாங்க பெரியம்மா கிட்ட. அவன் கண்ணு பூரா பெரிய பொண்ணு மேலதான் இருக்கு. ஐயா அவளெல்லாம் பார்க்காத, வா பெரியம்மா கிட்ட வா.
இங்கே பாரு, நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்க மறந்துடாத என்ன.
பெரிய பொண்ணு சொன்னதை என்னமோ சொல்லியானே.
அது எனக்கும் அவனுக்கும் உள்ள டீலிங், அது எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் புரியும்.
அப்படி என்ன டீலிங் போட்டியே சொல்லுங்க தங்கம். என் ராஜா இல்ல, இங்க பாருங்க. ஐயே அலப்புறம் போல இருக்கே.
அவன் சும்மாயே அழுதுகிட்டு தான் கிடக்கான் பால் பாலுன்னு. பால் வர மாட்டேங்கு, நான் என்ன செய்ய?
ஐயா அப்படியா? வீட்டுக்கு வந்தாலாவது மருந்து கிருந்து வச்சு தரலாம் பாலுக்கு. இங்க ஆஸ்பத்திரியில கிடந்தா என்ன பண்ண, ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படிதான் இருக்கும் பத்துக்க. என்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி ஆகலாம்?
நாளைக்கு தாங்க டிஸ்சார்ஜ் பண்ணுவோன்னு இருக்காவ. நாங்கள் இன்னைக்கு பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். என்ன சொல்லி அவ்வளோ தெரில, மறுபடியும் இருக்கா கேட்கணும்.
அப்படியா? வீட்டுக்கு வந்தப்புறம் நான் உனக்கு மருந்து அரைச்சி தரேன்னு, மருந்து அரைச்சி குடிச்சாதான் பால் வரும் பத்துக்க.
ஒரே பசியில் கிடந்து அழுதுட்டு அடக்காமக்கா தூங்காம. எனக்கு ஒரே வருத்தமாக போச்சு பிள்ளை பசியில் கிடந்ததும்.
ஆமா ஆமா, ரெண்டு நாளைக்கு அப்படிதான் இருக்கும். அப்புறம் நம்ம மருந்தை கலக்கி குடிப்போம், மருந்தரைச்சி குழம்பு வச்சு தும்பும் பத்தியா, அதுக்கப்புறம் நல்லா பால் சுரக்கும் பத்துக்க. அப்புறம் பிள்ளைங்க குடிக்க தான் செய்யாது, அது நமக்கு நிறைய வரும்.
ஆமாம், அதை தான் பெரிய பொண்ணு உமாலும் சொல்லிட்டு இருந்தாவ. உமா கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் வர சொல்லலாம்.
ஏழா அவர் வெளியே இருந்த மாதிரி இல்லையே.
இல்லை பத்திராளி அக்காக்கு ஏதாவது ஜூஸ் கீஸ் வாங்கிட்டு வர சொல்லலான்னு தான்.
ஐயையே, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம் இழிச்ச வச்சு நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சோறு கறி ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்டேன். பெரிய பொண்ணு வேண்டான்ட்டா. உங்க வீட்டுக்காரங்க ஹோட்டல்ல இருந்தே சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் நானாம, அந்த அளவா வேண்டான்ட்டா. அதனால நான் நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ நாங்களாம் சாப்பிட்டாக்கா. எங்கள் வீட்டுக்காரர் ஹோட்டல்ல இருந்தே வர சொல்லிடுவாரு, கொண்டு வந்து அங்கே உள்ள பயலுவ கொண்டு வந்து தந்துட்டு போயிடுவானுவேன்.
ஆமா, ஹோட்டல் சாப்பாடு நல்லா டேஸ்டா தான் இருந்து. இங்க ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு என்ன வீட்டுல போய் சாப்பிடணும்னு நினைச்சாதான் வெறுப்பா இருக்கு. இருக்கோம்லா இருக்கும். உன் மாமியாரும் இருந்தா பெரிய பொண்ணு மாமியாரும் ஒரே புலம்பி தள்ளுதுவே ரெண்டா இருந்துகிட்டு. போற வாரம் அவ்வளோரையும் கூட்டு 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 இருந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்குதுவே. என் மருமவ வீட்டுல இருக்காண்டங்க, வீட்டுல தங்காண்டங்க, எந்தாலையும் பெயிரியா வந்துறியான்னு ஒரே புலம்பு. வீட்டுல போய் அதை என்னன்னு சமாளிக்க போறீங்களோ தெரியல ரெண்டரும்.
மைனியோ, எங்க மாமியாருமா?
ஆமா, உங்க மாமியார் தான் விட்டா உன் புருஷனுக்கு ரெண்டாம் கல்யாணம் சீக்கிரம் பண்ணி வச்சிரும் போல இருக்கு. நீ நாளைக்கே வீட்டுக்கு போலன்னு வையி, கண்டிப்பா வேற கல்யாணம் பண்ண போறது உறுதி உன் புருஷனுக்கு.
ஐயையோ மைனி, என்ன சொல்றிய?
அப்படிதான் சொல்லி புலம்பிட்டடக்கு. வேற நான் என்னத்த சொல்ல?
இருக்கட்டும், வீட்டுக்கு போய் பார்த்துக்கிடி அந்த கிழவிய.
ஏம்மா அங்கே என்ன சத்தம்?
சிஸ்டர் இங்க பாருங்க, வீட்டில இருந்து அழுவ பார்க்க வரதான் செய்வாவ. என்ன நீங்க என்ன சத்தம்ட்டு வாரிய?
இங்கே பாருங்கம்மா, இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. விசிட் ஹவர்ஸில் வர்றது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குன்னு இப்படி சத்தம் போட்டு பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. விசிட்டர்ஸ் ஹவர்ஸில் வர்றதை யாரும் எந்த தப்பும் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் மெதுவாக பேசினா நாங்கள் நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நீங்கள் சத்தம் போடுறதுனால தான் நாங்கள் வந்து வார்ன் பண்ண வேண்டியிருக்கு. சாரி சிஸ்டர், இனிமேல் சத்தம் வராமல் பார்த்துக்கிட்றேன்.
சிஸ்டர் நீங்க எதுவும் கோச்சிக்கிடாதீங்க, நான் சத்தம் வராம பாத்துக்கிடியும்.
ம் சரிம்மா. சரி, இந்த ட்ரிப்ஸ் முடிஞ்சிட்டுனா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன்.
ஆ சரி சிஸ்டர்.
நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். டாக்டர் மட்டும் ஒருக்கா விசிட்டிங் வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் கிளம்புங்க என்ன? ஆ ஓகே சிஸ்டர். ம் சரி. ஐ அப்போ இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு கிளம்பலாமா? அப்போ நல்லா தான் போச்சு.
ஐயோ, அப்ப இன்னைக்கு ராத்திரியே வீட்டுக்கு போகணுமா? வீட்டுக்கு போய் நம்ம கிளவி வச்சுக்க சாப்பாடை தான் சாப்பிடணுமோ?
லட்சுமி அக்காவும் சரசக்காவும் சாயங்காலம் வரேன்னாவ. அவங்களும் வந்தவனா அப்படியே சேர்ந்தாப்புல கிளம்பிடலாமே.
ஆமா, லட்சுமியும் சரசும் காலேஜுக்கு போயிருக்காளுவ போல இருக்கு. ஃபோன் பண்ணுனேன், இப்பதான் காலேஜ்ல இருந்து வெளியே வர்றோம், பஸ்ஸை பிடிச்சி இனிமே உடன்குடி வரணும், வந்து துணி மணிலாம் எடுத்துட்டு வரணும் பிள்ளைகளுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ ரெண்டு பேரும். ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு தான் நான் வாரேன் வேற உள்ள.
அப்படியா கிளம்பிட்டாவலாமா? காலேஜ் சேர்த்தாச்சம்மா பிள்ளைகள?
ஆமா சேத்தாச்சான் சேத்தாச்சான்.
சரி வரட்டும் வரட்டும்.
தங்கம் அங்க பாருங்க, நம்ம பெரிய கடைக்குள்ள வந்துட்டோம் போல இருக்கு. நம்ம தான் பார்த்து பார்த்து எடுக்கணும் போல. ஆமாக்கு, இந்த சின்ன பிள்ளைல துணி என்ன இருக்குல்ல, இதுல நாளே எடுத்துட்டு போவோம். இந்த கீழே இருக்கு பாருங்கக்கா, இந்த துணியெல்லாம் இப்ப போடுற துணி தானே? ஆமா ஆமா, இப்போதைக்கு மேல சும்மா அந்த பட்டன் மாதிரி மாட்டிட்டு சும்மா கீழே கோமணத்தை தானே கட்டி போடுவாவே, அது ஒண்ணுக்கு போயிட்டு சீவிக்கிட்டு அடக்கும். அதனால இப்போதைக்கு இப்படி துணி எடுத்தா போதும், ஒரு நாலஞ்சு எடுப்போம் அப்படி. ஆமாக்கு, அதே போல இப்படியும் ஒரு நாலு துணி எடுப்போம். எல்லாம் கம்மி ரேட்ல தான் இருக்கும். இது ஆஸ்பத்திரிக்கு அவசரத்துக்கு பிள்ளைக்கிட்டு எதுக்குனாலும் வரணும்னாலும் இப்படி போட்டுக்கிடுவாள்ல, இப்படி துணியை எடுப்போமா? ஆமா ஆமா, தேவைதான் தேவைதான், எடுப்போம் எடுப்போம்.
ஏகப்பட்ட சாமானும் இருக்குமா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு. இந்த பால் டப்பாலாம் வாங்கணுமா இல்ல தாய்ப்பால் போதேனே? இப்ப பால் பட்டை வாங்கிட்டு வேலை இல்லைல்ல. ஆமா, பால் பாட்டில் இப்ப தேவைப்படாது. ஆனா இப்ப இழுத்த வச்சுக்கு பால் வரலன்னா பால் ஊத்தி கொடுக்க வேற பால் பாட்டில் தேவைதான் படும். வேண்டாம் வேண்டாம், நம்ம இப்பவே வாங்கிட்டு போனா நல்லா இருக்காது. அவ பால் வரல வரல இல்ல வேற தாய்ப்பால் இல்லைன்னா வேற போடணும், வேற பால் ஊற்றும் போது வாங்கிக்கிடுவா. நம்ம இப்ப துணிமணி மட்டும் எடுத்து கொடுப்போம். இங்க பார்த்தா அவ்வளவும் பார்த்தா எடுக்கணும் போலதான் இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு. பத்திலாக்க? ஆமா சரசு, நம்மள இந்த பிள்ளைகளை பெற்று வளர்க்கும் போது கூட இப்படியெல்லாம் இருந்த மாதிரி இல்லம்மா. இப்பதான் இப்படி எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுவே. ஆமாக்கா, நம்ம ரேஷன் கடை சேலை வேட்டிய நாளை கட் பண்ணி கட் பண்ணி அங்கே இங்கே குட்டி குட்டி குட்டியா வெட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுகளுக்கு ஒரு கோமணத்தை கட்டி கட்டி போட்டுட்டு நடப்போம். இப்ப மதியா பேம்பஸ் கிம்பஸ்ன்னு கண்டுபிடிப்பு இப்பதான் அவ்வளவும் கண்டுபிடிப்பா இருக்கு. என்னத்தை செய்ய, எல்லாம் காசு தான் சரசு. சரிக்கா வாங்க, சட்டுப்புட்டுன்னு எதையாவது எடுத்துட்டு போவோம். ஆ
சாந்தா, நர்ஸ் இப்பதான் சொல்லிட்டு போச்சு, இன்னைக்கு சாயங்காலம் உன்னைய டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களாம்.
என்னங்க?
அப்ப பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு போனா அதுக்கு தொட்டில் ஒண்ணு வாங்குவோமா?
தொட்டில் என்னத்துக்குங்க? கயிறு போட்டு உங்க வியாட்டியில போட்டு விட்டோன்னா பிள்ளை அந்த தொட்டில படுத்துக்கிடும்ல, அந்த மாதிரி கட்டிக்கிடுவோம் வீட்டில் போய். அவன் வேணா அதுக்கு வேணா ஸ்ப்ரிங் வேணா வாங்கிட்டு வாங்க, நல்லா அப்படியே ஜம்ப் பண்ணா அது நல்லா தூங்கும்ல.
அதெல்லாம் ஏன்டா இழுத்து வச்சு அதுலலாம் போட்டா நல்லா இருக்காது. பிள்ளைக்கு தனியா கட்டிலு மாதிரி நல்லா தொட்டிலு தனியா இருக்கும் பேரு, அந்த மாதிரி ஒண்ணு வாங்குவோம் மரத்துல.
அடே அப்பா, கோவிந்தனனுக்கு பிள்ளை மேல என்ன பாசம், என்னென்ன வாங்கணும்னு சொல்லியாரு பாருங்க. தம்பி, வேட்டி துணியில படுக்க வைக்கிறது தான்ப்பா நல்லது பிள்ளைய. சும்மா அந்த மாதிரி தொட்டில படுக்க வைக்கிறதோட அந்த இதுல போடும்போது மண்டை நல்லா ரவுண்டா வரும்.
நான் என் கூட கட்டிலே படுத்துட்டு போட்டுங்க, இவரு கேட்காண்டேங்காரு.
அது சரிப்பட்டு வராதுக்கோ. இவ கட்டில உருண்டு உருண்டு எண்ணெயவே மீச்சி தள்ளி விட்டுருவா. பிள்ளை இவ கூட கட்டில போட முடியுமாக்கோ சொல்லுங்க. வேற பிள்ளையும் அவ தள்ளி விட்டுருவா, இல்ல நசுக்கி கொண்டு விடுவா.
ஐயா அப்படிலாம் பேசாதீங்க. இந்த தொட்டில வேணா கட்டி வேட்டியில கயிறு போட்டு கட்டி தொங்க விடுங்க. அதுல படுத்தா பிள்ளை நல்லா தூங்கும், நல்லா உருண்டையா வரும் தலையும்.
மைனியும் சும்மா பூமர் அண்டி கணங்க என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்காதீங்க. அவரு அவரு பிள்ளைக்கு அந்த மாதிரி தொட்டில் வாங்கணும்னு ஆசைப்படியாரு, வாங்கிட்டு போறாரு, விடுங்களாம்.
எல்லாம் சும்மா காசு கறியாக்கிட்டு எதுக்கு கிடப்பானு தான் சொல்லியே.
பிள்ளைக்கு செய்யதெல்லாம் அவைய கடமையாக நினச்சி செய்வாவ. அதெல்லாம் காசு வீணா விடுறதா ஏன் நினைக்க முடியாவ. நீங்கள் சும்மா இருங்க. ஒரு தொட்டில் தானே வாங்கினா வாங்கிட்டு போட்டோம் விடுங்களாம். முத முத பிள்ளைக்கு வாங்க போறாரு, வாங்காதன்னு சொல்லி தடுத்துக்கிட்டு இருக்கியல.
ஏலா நான் அப்படி சொல்லலலா. சரி என்னமோ போங்க வாங்குங்க.
கோவிந்தனே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தொட்டிலாம் நல்லா அழகாக வாங்கிட்டு வாங்க.
யார் இவர் மட்டுமா? இவர் மட்டும் போய் வாங்கினா வழங்க தான் செய்யும். இவரை ஈஸியாக ஏமாத்தி போடுவானுவேன். நீங்கள் கூட போங்களா? பெரிய பொண்ணு உமா ரெண்டு பேரும் போய் சேர்ந்தாப்புல போய் வாங்கிட்டு வாங்க. இவர் சரியாக அதை செக்லாம் பண்ண மாட்டாரு. நீங்கள் போய் கொஞ்சம்னா அதை இதை பாப்பியே, எங்கன்னா உடஞ்சிருக்கா என்ன ஏதுன்னு எல்லாம் பார்த்து வாங்குவீங்க. நீங்கள் போய் வாங்குங்களா சேர்ந்தாப்புல போய்.
ஆமா அதுவும் சரிதான். நான் அதெல்லாம் கவனமா பார்க்க முடியாது. பொண்ணு பிள்ளை அல்வா தான் பிள்ளைகளுக்கு எந்தெந்த இடம் சேஃபானது என்ன ஏதுன்னு பார்த்து வாங்குவீங்க. அதனால நீங்களும் வாங்க.
ஐயா அப்ப நான் பிள்ளையும் இவளையும் பார்த்துக்கிடியே, இவ்வளோ ரெண்டு பேரையும் வேணா கூட்டிட்டு போ.
ஆ சரிக்கா. ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
ஐ ஜாலி, பிள்ளைக்கு தொட்டில் வாங்க போறோமா. என்னென்ன வாங்க வேண்டியிருக்கோ சேர்த்து பார்த்தாப்புல வாங்கிட்டு வந்துடணும்.
ஆமா உமா, என்னென்ன தேவைப்படுமோ கொஞ்சம் பார்த்து ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்துருங்களா.
ஆ வைப்ஸு, அப்புறம் இந்த கீழே மேட்டெல்லாம் தேவைப்படும். உன் பிள்ளை ஒன்றுக்கு இருந்தானா கீழே பெட்டில் ஆகாத மாதிரி அந்த மாதிரி ஷீட்டெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வரோம், ட்ரை ஷீட்லாம்.
ஆ சரி, என்னென்ன வாங்குவீங்களோ வாங்கிட்டு வாங்க.
ஐ ஜாலி. இனிய பத்திரமா பார்த்துக்கிடுங்க இளிச்சவாச்சிய.